விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு குழப்பமான ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் நீங்கி ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் இந்த வாரம் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் டிலே ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக திருமணத்துக்கான சோர்சஸ் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் அதில் முன்னேற்றம் இல்லை. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மாவுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு ஜாப் இருக்குது. ஆனாலும் எந்த வேலையிலுமே உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் என்பது இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை இந்த வாரம் யாருக்கிட்டையும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது இல்லாமல் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், பட் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டால் நன்மைகள் உண்டு. இது இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுவீங்க. அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையா இருக்குது. ஆகையினால இந்த வாரம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் செயலாக்கம் பண்ணுறதுலாம் நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இல்லை. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ்மே நார்மலாக தான் இருக்கும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த வாரத்தில் ஆஞ்சநேயரும் சனி பகவானையும் வழிபாடு பண்ணுங்க.